ஐயப்பா. ஓம் ஆறுமுக சகோதரனே சரணம் ஐயப்பா. ஓம் ஆபத்தில் காப்போனே சரணம் ஐயப்பா. ஓம் இன்தமிழ் சுவையே சரணம் ஐயப்பா. ஓம் இச்சை தவிர்ப்போனே சரணம் ஐயப்பா. ஓம் ஈசனின் திருமகனே சரணம் ஐயப்பா. ஓம் உண்மை பரம்பொருளே சரணம் ஐயப்பா. ஓம் உலகாளும் காவலனே சரணம் ஐயப்பா. ஓம் ஊழ்வினை அழிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் எளியோருக்கு அருள்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் எங்கள் குல தெய்வமே சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா.
ஓம் ஏழை பங்காளனே சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா.
ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணம் ஐயப்பா.
சவுண்டா சொல்லுங்களேன்.
ஓம் ஐங்கண்ணி தம்பியே சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா.
ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா.
ஓம் ஒப்பிலா திருமணியே சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா.
ஓம் ஒளிரும் திருவிளக்கே சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா.
ஓம் ஓங்கார பரம்பொருளே சரணம் ஐயப்பா.
ஓம் சரணமையப்பா.
ஓம் ஓதும் மறைப்பொருளே சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா. ஆ
ஓம் சௌபாக்கியம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் கலியுக வரதனே சரணம் ஐயப்பா. ஓம் சபரிமலை சாஸ்தாவே சரணம் ஐயப்பா. ஓம் சிவன்மால் திருமகனே சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா.
ஓம் சிவ வைணவ ஐக்கியமே சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா.
ஓம் அச்சன்கோவில் அரசே சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா.
ஓம் ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா.
ஓம் குளத்துப்புழை பாலனே சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா.
ஓம் பொன்னம்பல வாசனே சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா.
ஓம் வில்லாளி வீரனே சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா.
ஓம் பம்பையில பிறந்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓம் உத்தமன சத்தியனே சரணம் ஐயப்பா. ஓம் சகலகலை வல்லவனே சரணம் ஐயப்பா. ஓம் சாந்தந்தரும் நிறைப்பொருளே சரணம் ஐயப்பா. ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் குருதட்சணை அளித்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் புலிப்பாலை கொணர்ந்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் தாய் நோய் தீர்த்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் மண்புலியின் வாகனனே சரணம் ஐயப்பா. ஓம் குருவின் குருவே சரணம் ஐயப்பா. ஓம் ஓம் வாவரின் தோழனே சரணம் ஐயப்பா. ஓம் துளசிமணி மார்பனே சரணம் ஐயப்பா. ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் இருமுடி பிரியனே சரணம் ஐயப்பா. ஓம் எருமேலி சாஸ்தாவே சரணம் ஐயப்பா. ஓம் ஓம் நித்திய பிரம்மச்சாரியே சரணம் ஐயப்பா. ஓம் நீலவஸ்திரதாரியே சரணம் ஐயப்பா. ஓம் பேட்டி துண்ணும் பேரழகே சரணம் ஐயப்பா. ஓம் பெரும் ஆணவத்தை அளிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் சாஸ்தாவின் அந்தவனமே சரணம் ஐயப்பா. ஓம் சாந்தி தரும் பேரழகே சரணம் ஐயப்பா. ஓம் பேருதோட தரிசனமே சரணம் ஐயப்பா. ஓம் பேதமே ஒழிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் காளைக்கட்டி நிலையமே சரணம் ஐயப்பா. ஓம் அதிரோட்டி பிரியனே சரணம் ஐயப்பா. ஓம் ஆனந்தமிகு பஜனை பிரியனே சரணம் ஐயப்பா. ஓம் கல்லிடும் குன்றே சரணம் ஐயப்பா. ஓம் உடும்பாறை கோட்டையே சரணம் ஐயப்பா. ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே சரணம் ஐயப்பா. ஓம் கரியிலதோடே சரணம் ஐயப்பா. ஓம் கரிமலை ஏற்றமே சரணம் ஐயப்பா. ஓம் கரிமலை இறக்கமே சரணம் ஐயப்பா. ஓம் பெரியானை வட்டமே சரணம் ஐயப்பா. ஓம் சிறியானை வட்டமே சரணம் ஐயப்பா. ஓம் ப- ஓம் பம்பாநதி தீர்த்தமே சரணம் ஐயப்பா.
பரவாயில்ல.
ஓம் பாவமெல்லாம் அழிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் திரிவேணி சங்கமமே சரணம் ஐயப்பா. ஓம் திருராமர் பாதமே சரணம் ஐயப்பா. ஓம் சபரிக்கு அருள் செய்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் சக்தி பூஜை கொண்டவனே சரணம் ஐயப்பா. ஓம் தீபஜோதி திருவொளியே சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா.
ஓம் தீராத நோய் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா.
ஓம் பம்பா விளக்கே சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா.
ஓம் பாவமெல்லாம் அழிப்பவனே சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா.
ஓம் வாவரின் தோழனே சரணமையப்பா. ஓம் பம்பா விளக்கே சரணமையப்பா. ஓம் திரு பம்பையின் புண்ணியமே சரணமையப்பா. ஓம் தென்புலத்தார் வழிபாடே சரணமையப்பா. ஓம் நீலிமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் நிறையுள்ளம் தருபவனே சரணமையப்பா. ஓம் அப்பாச்சி மேடே சரணமையப்பா. ஓம் இப்பாச்சி குழியே சரணமையப்பா. ஓம் சபரி பீடமே சரணமையப்பா. ஓம் சரங்குத்தி ஆளே சரணமையப்பா. ஓம் முறப்புலி தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் கருப்பண்ண சுவாமியே சரணமையப்பா. ஓம் கடுத்த சுவாமியே சரணமையப்பா. ஓம் பதினெட்டாம் படியே சரணமையப்பா. ஓம் பகவானின் சன்னதியே சரணமையப்பா. ஓம் பரவச பேருணர்வே சரணமையப்பா. ஓம் பசுவினை அபிஷேகமே சரணமையப்பா. ஓம் கற்பூர பிரியனே சரணமையப்பா. ஓம் நாகராச பிரபுவே சரணமையப்பா. ஓம் மாளிகைபுரத்து அம்மனே சரணமையப்பா. ஓம் மஞ்சமாத திருவருளே சரணமையப்பா. ஓம் அலங்கார பிரியனே சரணமையப்பா. ஓம் அக்னி குண்டமே சரணமையப்பா. ஓம் பஸ்ம குலமே சரணமையப்பா. ஓம் சத்குருநாதனே சரணமையப்பா. ஓம் மகர ஜோதியே சரணமையப்பா. ஓம் மங்களமூர்த்தியே சரணமையப்பா. ஓம் மோகன ரூபனே சரணமையப்பா. ஓம் சிவசக்தி பாலனே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்கள் அனைத்தையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் ஸ்ரீ சத்தியமான பொன் பதினெட்டாம் படி மேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாளும் ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே சரணமையப்பா.